Welcome to Vasumathi kitchen. நம்ம சேனலில் பார்க்க போகிறது பால் கஞ்சி. பால் கஞ்சிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பால், 50 கிராம் பூண்டு, கால் டம்ளர் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு சுக்கு, 2 சார்னவர், உப்பு தேவைக்கேற்ப. வாங்க எப்படி செய்வதை பார்ப்போம். குக்கர் எடுத்து அதை அரிசியை 2 டைம் கழுவி நான் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சதில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 4 டம்ளர் அரிசி தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் சுக்கையும் சாரண வரையும் நான் தட்டி வச்சுருக்கேன். தட்டி தான் போடணும். அது கூட இந்த ஜீரகத்தையும் சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு உளுந்து சேர்த்துக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு பாலையும் உப்பையும் நம்ம சாதம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சேர்த்துக்கணும். இதை ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பால் கஞ்சி நல்லா வெந்துருச்சு. அதை நம்ம கரண்டியால் நல்லா மசிச்சு விடணும். மசிச்சு விட்டுட்டு தேவைக்கு தக்கன தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நல்லா மசிச்சு விடணும். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் நம்ம அதில் உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் பால் சேர்க்கணும். பால் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டோம்னா நம்ம பால் கஞ்சி ரெடி ஆயிரும். இதை வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வச்சு சாப்பிட்டோமா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பால் கஞ்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.